என்னுடைய சேனலை தொடர்ச்சியாக பார்த்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல உள்ளங்களாகிய உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சமீப காலமாக வந்து உங்களுடைய சிம் கார்டு நம்பரோடு வந்து உங்களுடைய ஆதார் எண்ணை வந்து இணைக்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து எல்லா கம்பெனிலேருந்தும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை நம்ம கண்டுக்கிறது இல்லை. கடந்த 2 நாளைக்கு முன்பாக வந்து என்னுடைய டொக்கோமோ நம்பர் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. என்ன ரீசன் சொல்லி போய் கேட்டதுக்கு, உங்களுடைய ஆதார் எண்ணை வந்து நீங்கள் இன்னும் வந்து கனெக்ட் பண்ணலை, ஸோ அதனால் நாங்கள் பிளாக் பண்ணிட்டோம் சொல்லி சொன்னாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்கும்போது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், ஒரு சிறிய அமௌண்ட் அவங்க வாங்கிட்டு இன்னொரு டூப்ளிகேட் சிம் வந்து எனக்கு கொடுத்தாங்க. நான் அந்த சிம்மை வாங்கி இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் வந்து இதில் என்ன ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னா, அவங்களா உங்கள் சிம்மை பிளாக் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய ஆதார் எண்ணை கொண்டு போய் நீங்கள் இணைச்சிங்க அப்படின்னா உங்களுடைய மொபைலில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் எதுவுமே உங்களுக்கு வராது, எல்லாமே வந்து டீஆக்டிவேட் ஆயிரும், உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அப்போவே வந்து உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய செல்ஃபோன் ஷாப்புக்கு நீங்கள் போய் உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து உங்களுடைய செல்ஃபோன் எண்ணோட நீங்கள் இணைச்சிங்க. இது எல்லா மொபைல் சென்டர்லையுமே வந்து இலவசமாக இவங்க செய்துட்ருக்காங்க. மிக முக்கியமாக மிக விரைவாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்களாக போய் உங்களுடைய சிம் கார்டுடன் உங்களுடைய ஆதார் எண்ணை இணைச்சிங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே அவங்க வந்து உங்களுடைய சிம் கார்டை டீஆக்டிவேட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் போய் உங்களுடைய ஆதார் எண்ணை இணைக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய மொபைலில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் எல்லாத்தையுமே நீங்கள் இழக்க நேரிடும். ஸோ எல்லாருமே அவங்க மொபைலில் இருக்கிற எல்லா நம்பருமே பேக்கப் எடுத்து வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் இந்த இழப்பு ஏற்படாமல் இருக்க, எனக்கு ஏற்பட்ட இந்த இழப்பு உங்களுக்கு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக வந்து உங்களுடைய ஆதார் எண்ணை உங்களுடைய மொபைல் நம்பரோடு இணைத்து கொள்ளுங்கள். எந்தவித சார்ஜும் செய்யாமல் எல்லா சர்வீஸ் சென்டர், எல்லா மொபைல் சென்டர்லுமே வந்து இலவசமாக உங்களுக்கு வந்து இணைச்சு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் யாரெல்லாம் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே மிக விரைவாகவே உங்களுடைய ஆதார் எண்ணை வந்து உங்களுடைய மொபைல் எண்ணோட இணைக்க போகிறீங்க, இல்லை நான் வந்து பதறாமல் வந்து கம்பெனி வந்து டீஆக்டிவேட் பண்ணக்கப்புறம் நான் இணைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.